புத்தகங்கள் உயர்திணையே. அகிரணை புத்தகத்தை உயர்திணை என்றார். அதிலும் ஏகாரம் சேர்த்து புத்தகமே என்றார். ஏன் ஏன் அகிரிணையாய் அலைந்த மனிதனுக்கு நீ உயர்திணை என்று உணர்த்துவது புத்தகம் என்பதினாலா? விலங் விலங்கினமெல்லாம் கால்நடை என்றார். ஆனால் மனிதன் மட்டும் மனநடையால் உயர்திணையானான். மீண்டும் சொல்வதென்றால், விலங்கொடு விலங்காய் கால்நடையாய்த் திரிந்தவன் மனநடை பெற்று மனிதன் ஆனான். முகம் காட்டி கைதட்டி விழி விரித்து நா ஒலிக்க உரைக்க கற்றான். மொழி கண்டான். குறி எழுதி படம் எழுதி வரி வடிவம் கண்டான். தாழ் கண்டான், பேப்பர் தாழ் கண்டான். காற்றில் இருந்த எழுதா கிளவி கிளவி நிலைக்க நினைத்தான். மணலில் எழுதி, கல்லில் எழுதி, துணியில் எழுதி, இலையில் எழுதி தாழ் கண்டான். எண்ணத்தை எல்லாம் நூலில் பதிந்து நூலெல்லாம் கடலாய் விரிந்தது. எண்ணத்தை எல்லாம் நூலில் பதிந்து நூலெல்லாம் கடலாய் விரிந்தது. நூல் விட்டு பார்த்தால் கோட்டம் நீங்கி செப்பமாய் உயர்ந்தது, உயர்ந்து எழும் சுவர். நூல் விட்டு பார்த்தால், நூலை விட்டு பார்ப்பாங்க. நூல் விட்டு பார்த்தால் கோட்டம் நீங்கி செப்பமாய் உயர்ந்து எழும் சு சுவர். மாட எழுந்து எழும் சுவர் மாடமானது, மாளிகையானது, கூடமானது, கோவிலானது. மனிதரின் உள்ளம் வெளுத்து மன அழுக்கு நீங்கி மனநடை உயர்திணையாகச் சிறப்படைய மனக்கோட்டம் நீங்க மாக்கருவி எது என்றால் சுவர்கோட்டம் நீக்குவது போல் மனக்கோட்டம் போக்குவ போக்குவது நூல்தானே. மனக்கோட்டம் போக்குவது நூல்தானே. முன்னோரின் முழுமதியின் கூட்டுத்தொகை முத்தான நூல்கள் எனலாம். விலங்கு மனத்தின் குற்றம் நீங்கி கூன் நிமிர்ந்து வீறு கொண்டு நடைபயில உயர்திணையாய் ஆக்குவதும் நூலேதான். அறத்தொடு வாழ நிறைவான பொருளீட்டி இன்பம் நிறைவுற இன்சொல் நவில பண்புடன் வாழ பார்புகழ வழிகோலும் நூலெல்லாம் உயர்திணையே. உயர்திணையை பெற்றவர் என்ன அகிரணையாக இருக்க முடியும்? உயர்திணையை பெற்றவர் என்ன அகிரணையாகவா இருக்க முடியும்? உயர்திணையை பெற்றெடுத்த நூலெல்லாம் உயர்திணையே. நன்றி, வணக்கம்.
Super sir, super super.
கேட்டுச்சா?
Super sir.
ஆஹ் ஆஹ்.